வணக்கம் friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம பாத்ரூம் டைல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த டைல்ஸ்லாம் எப்படி க்ளீனாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஒரு சின்ன டிப்பு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியானது, ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா பாத்ரூம்லாம் நம்ம லேடிஸ்லாம் பொட்டு வச்சுருப்பாங்க. பொட்டு எடுத்து எடுத்து ஒட்டி வைக்கிறதுனாலையும் ப்ளஸ் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக பார்த்திங்கன்னா அழுக்காயிரும், பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே இந்த டைல்ஸ் ஃபுல்லாகவே ரொம்ப அழுக்காக இருக்குது. இது எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பாத்திரம் கழுவுற ஒரு நாரில் தண்ணி ஃபஸ்ட்டு தண்ணி எடுத்துக்கலாம். அதை எடுத்து இந்த மாதிரி டைல்ஸில் நீங்கள் ஃபஸ்ட்டு தடவி விடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அது மேலே தண்ணி கூட ஊற்றி விடலாம். டைல்ஸ் மேலே ஊற்றி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அது நனைஞ்சிருக்கட்டும். அதுக்கப்புறம் இப்போ இந்த ப்ரெஷ்ஷில் பார்த்தீங்கன்னா இந்த நாரில் கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அந்த பேஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே அந்த டைல்ஸ் மேலே லைட்டாக அப்ளை பண்ணி விடுங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் ஊற விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து, இல்லை உங்களுக்கு அந்த இடத்துல அழுக்கு அதிகமாக இருக்குன்னா ஒரு 5 நிமிஷம் ஊற விடுங்க. அப்படி ஊற வச்சுட்டு இப்போ மறுபடியும் அதே ப்ரெஷ்ஷில் பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அப்படியே நீட்டாக க்ளீனாக வந்துடும். சைடில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சைடு ஓரத்தில் கூட நீங்கள் நீட்டாக வந்து ஒன்றுக்கு 2 டைம் தடவுனீங்க அப்படின்னா டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா புதுசு மாதிரி ஆயிரும். எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் சரி நீட்டாக பார்த்திங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆயிரும். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே இருக்க லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் Tamil Ponnu Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங். இந்த ஐடியா ஃபாலோ பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கை கழுவுற ஜிங்க் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம், நீட்டாக இருக்கும். இது இல்லாமல் பசங்க குழந்தைங்க எங்கேயாவது சுவரில் ஏதாவது பேனாவில் பென்சிலை கிறுக்கி வச்சுருந்தாங்கன்னா அது போகாது. அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி கோல்கேட் பேஸ்ட் அப்ளை பண்ணிங்கனாலும் போயிடும். நான் அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக போயிடுச்சுன்னு. சைடில் இருக்கக்கூடிய கரை கூட போயிடுது. பார்க்கவே டைல்ஸ் புதுசு மாதிரி ஆயிடுச்சு. Thank you friends. மறக்காமல் இந்த வீடியோ கீழே இருக்க லைக் பட்டனை லைக் பண்ணிக்கோங்க. Tamil Ponnu Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எலுமிச்சை பழத்தோட பயன்கள், எலுமிச்சை பழத்தோட தோலோட பயன்கள் எல்லாம் இந்த வீடியோவில் இருக்குது. கீழே லிங்க்கில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.